மானாமதுரை போரில் தோற்றாலும் போகலூர் கோட்டைக்கு முன்னேறி சென்று அங்கே போர் புரிய போகிறார். அந்த போகலூர் கோட்டையிலையும் வன்னியத்தேவர் மாபெரும் வெற்றி பெறுகிறார். மறவ நாட்டில் நாங்கள் உங்களுக்கு போருக்கு உதவ வேண்டுமானால் எங்களுக்கு கோட்டைகள் கட்டுவதற்கும் அங்கு சர்ச்சி கட்டுவதற்கும் அனுமதி அளிக்க வேண்டும் சொல்றாங்க. திருமலை நாயக்கருடைய தளபதியான ராமபையர். இந்த ராமபையர் தெலுங்கு பிராமணர். சேது கரைதனிலே சென்றவர் மீண்டதில்லை, வாளுக்கு கிரையிட மறவன் வழுக்காரன், மறவனுக்கு தன்னரசு நாடு தனிக்கோட்டை ஆளுவனம், மதுரைப்படை என்றால் மதியான், மறவனுந்தான் மறவர்கள் சற்று மதியார் வடுகரென்றால். பார்ப்பான் குடுமியிலே தேங்காயை கட்டி அடிப்பேன், மார்பிடும் பூணூல் பறித்து மாட்டுவடம் போட்டிடுவேன், வணங்காமல் தானிருக்கும் வண்ட மறவனையும் வளைத்து பிடித்து வந்து வணங்க வைப்போம். அரக்கர் குலத்தை அனுமார் அறுத்தது போல் மறவர் குலத்தை நானும் மாய்த்து கருவறுப்பேன். பின் குடுமி தள்ள பேருலகு தாண்டிய தேங்காயை கட்டி சிதறடிக்காவிட்டால் என் பேர் சடையக்கனே எடுத்துவோ மாயுதுமோ. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ நம்முடைய நேயர்கள் கேட்டிருந்த ஒரு வீடியோ தான். அதாவது மறவ நாட்டு போர், விஜயநகர பேரரசில் வந்த நாயக்கர் திருமலை நாயக்கர், அவருடைய தளபதியான ராமபையன், இவருடைய கூட்டணியில் ராமநாதபுரம் சேதுபதி, அதாவது சடையக்க தேவர் அப்படி என்பவருடைய ஒரு மாபெரும் ஒரு கடுமையான போர். எல்லா போர் மாதிரி தான், ஆனால் இது கொஞ்சம் கொஞ்சம் மாறுபட்ட ஒரு காணொலியாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். மதுரையில் நாயக்க வம்சத்தை தோற்றுவித்தவர் விஸ்வநாத நாயக்கர். இவர் தான் தங்களுடைய நலன் கருதி, அதாவது வருங்காலங்களில் எந்த ஒரு நாயக்கர் ஆட்சிக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் இருப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் பாளையங்கள். மொத்தம் 72 பாளையங்களை உருவாக்கி தங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்டு வைத்திருந்தார் விஸ்வநாத நாயக்கர். இவருடைய பரம்பரையில் வந்தவர் தான் திருமலை நாயக்கர். இவர் தான் மதுரை நாயக்கர்களே புகழ்பெற்ற மன்னர். இப்படி இருக்கும்போது திருமலை நாயக்கர் அவருடைய பாளையங்கள் எல்லாம் இவருக்கு கட்டுப்பட்டு எல்லாம் இருக்கும் பொழுது, அதையே நம்முடைய தமிழ்நாட்டு பகுதியில் ராமநாதபுரம் என்ற பகுதி மட்டும், அதாவது சேதுபதி மன்னர்களாக தனி ஆட்சியாக சுய ஆட்சியாக நாயக்கர்களுக்கு கட்டுப்படாமல் கப்பம் செலுத்தாமல் ஆட்சி புரிந்து வந்தார்கள். இப்படி திருமலை நாயக்கருக்கு கட்டுப்படாமல் அந்த மறவநாடு மற்றும் சுய ஆட்சியாக யாருக்கும் அடங்காத ஆட்சியாக ஆட்சி புரிந்தார்கள். அக்காலகட்டத்தில் திருமலை நாயக்கருடைய காலகட்டத்தில் சமகாலத்தில் வாழ்ந்தவர் தான் இந்த தளவாய் சேதுபதி என்கிற சடையக்க தேவர். திருமலை நாயக்கர் மதுரைக்கு அருகே உள்ள இந்த ராமநாதபுரத்தில் ஒரு தனி அரசு, ஒரு வலிமைமிக்க அரசாக விளங்கும் சேதுபதி மன்னர்களுடைய ஆட்சியை கண்டு கொஞ்சம் பயந்தார் என்றே சொல்லலாம். காரணம், தங்களுடைய ஆட்சிக்கு எப்போ வேணாலும் ஆபத்து ஏற்படலாம் அப்படின்னு எண்ணினார். அதனால சடையக்க தேவரை எப்போது போர் புரியலாம் ஒரு தக்க தருணத்தை எதிர்கொண்டு காத்திருந்தார். இந்த சமயத்துல தான் சடையக்க சேதுபதியுடைய முன்னோர், அவருக்கு முந்தையவர், அவருடைய தம்பியான தம்பி என்பான் என்பவர் கலகத்தை ஏற்படுத்தி கொண்டு பொறாமையின் உச்சம் சொல்லலாம். அவர் திருமலை நாயக்கர்கிட்ட முறையிடுறாரு. திருமலை நாயக்கருக்கும் இதுதான் தக்க சமயம் என்று அந்த ராமநாதபுரம் வம்சத்தில் வந்த தம்பி என்பவருக்கு உதவும் வகையில சடையக்க தேவரை எதிர்ப்பதற்கு இதுதான் தக்க தருணம் அப்படிங்கிறதுனால ராமநாதபுரத்து போல ஒரு போர் தொடுக்க ஏற்பாடு செய்கிறார். அப்பொழுது திருமலை நாயக்கருடைய தளபதியான ராமபையர், இந்த ராமபையர் ஒரு பிராமணர், தெலுங்கு பிராமணர். இவருடைய ஊர் பார்த்தீங்கன்னா மதுரை அருகே உள்ள சதுர்வேதி மங்கலம் இந்த ஊரில் தான் பிறந்தவர் இந்த ராமபையர். இவர் பல போர்க்களங்களை கண்டவர். திருமலை நாயக்கருக்கு எதிராக மைசூர் படை திண்டுக்கல் வரைக்கும் வந்து போர் புரிந்த போது அங்கிருந்து அவர்களை தோற்கடித்து விரட்டி அடித்தது இந்த ராமபையர் தான். அது மட்டும் இல்லை, பல சாதனைகளை படைத்து திருமலை நாயக்கருடைய நம்பிக்கைக்குரிய தளபதி தான் இந்த ராமபையர். இந்த ராமபையர் திருமலை நாயக்கருடைய எண்ணங்களை கண்டு, அதாவது திருமலை நாயக்கர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, ராமநாதபுர சேதுபதி சடைக்கத்தேவன் மீது போர் தொடுக்கணும்னு. இதை அறிந்த ராமபையர் திருமலை நாயக்கரிடம் அனுமதி கேட்கிறார். அதாவது நான் போர் புரிந்து மறவ நாட்டில் போர் புரிந்து சடையக்க தேவனை பணிய வைத்து இங்கு இழுத்து வருகிறேன் என்று அனுமதி கேட்கிறார். திருமலை நாயக்கரும் எச்சரிக்கையோடு போர் புரியறதுக்கு அனுமதி கொடுக்கிறார். இந்த ராமபையர் 72 பாளையக்காரர்களையும் கொண்டு ஒரு கூட்டுப்படையாக ராமநாதபுரத்தை நோக்கி செல்கிறார். அப்போது மானாமதுரை என்ற இடத்துல தங்கியிருக்கார். இதை அறிந்த அந்த சமயத்தில் சடையக்க தேவருடைய மருமகனான வன்னியத்தேவர், இந்த வன்னியத்தேவரை அந்த மானாமதுரை பகுதிக்கு போர் புரியறதுக்கு அனுப்புகிறார் சடையக்க தேவர். அந்த மானாமதுரை நடைபெற்ற போர்ல வன்னியத்தேவர் மாபெரும் வெற்றி பெறுகிறார். ஆனாலும் ராமபையர் விடுவதாக இல்லை. அடுத்ததாக போகலூர் கோட்டையில் ஒரு போர் நடக்குது. அது ராமபையர் வந்து போகலூர் கோட்டைக்கு முன்னேறி போறாரு. மானாமதுரை போர்ல தோற்றாலும் போகலூர் கோட்டைக்கு முன்னேறி சென்று அங்கே போர் புரிய போகிறார். அந்த போகலூர் கோட்டையிலையும் வன்னியத்தேவர் மாபெரும் வெற்றி பெறுகிறார். இது பல நாட்களாக நடந்த ஒரு போர். அடுத்து ராமபையர் அரியாசபுரம் என்ற இடத்துக்கு போறாரு. அந்த அரியாசபுரத்துல சடையக்க தேவர் வந்து அங்கே இருக்கிறார். அங்கு அவருடன் ஒரு போர் நடக்குது. அந்த போர்ல சடையக்க தேவர் ஒரு சிறிய காயப்பட்டு ராமேஸ்வரம் பகுதிக்கு சென்று விடுகிறார். ஆனாலும் அவர் காயமுற்று ராமேஸ்வரம் சென்றாலும் கூட திருமலை நாயக்கருடைய ராமபையர் அவங்களுடைய படைகள் ஒரு தொய்வை தான் கண்டது. ஆனாலும் இவங்க விடுவதாக இல்லை. அதன் பிறகு பரங்கியர்களுடைய உதவியை நாடுறாங்க, அதாவது போர்த்துகீசியர்கள். அதாவது ராமபையன் அம்மானை என்ற நூலில் தான் இந்த, அதாவது திருமலை நாயக்கர் காலத்தில் எழுதப்பட்ட இந்த இலக்கியம், இதில் தான் இந்த விவரங்கள், இந்த வரலாற்றை குறிப்பிடப்பட்டிருக்கு. போர்த்துகீசியர்கிட்ட உதவி கேட்கிற ராமபையன் போர்த்துகீசியர்கள் சில கோரிக்கை வைக்கிறாங்க. அதாவது மறவ நாட்டில் நாங்கள் உங்களுக்கு போருக்கு உதவ வேண்டுமானால் எங்களுக்கு கோட்டைகள் கட்டுவதற்கும் அங்கு சர்ச்சி கட்டுவதற்கும் அனுமதி அளிக்க வேண்டும் சொல்கிறாங்க. அதற்கு திருமலை நாயக்கரும் ராமபையனும் அனுமதி அளிக்கிறாங்க. அதனால் போர்த்துகீசியர் படைகளோடு கடல் பகுதி வழியாக ராமேஸ்வரத்திற்கு சென்ற சடையக்கதேவரிடம் கடல் கப்பலில் சென்று போர் புரிகிறாங்க. இரண்டு பக்கமும் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி அமைகிறது. இந்த நேரத்தில் வன்னியத்தேவர், அதாவது சடையக்கத்தேவருடைய மருமகனான வன்னியத்தேவர் பாம்பன் பகுதியில் போர் புரிஞ்சிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு வைசூரி என்ற ஒரு நோய் ஏற்படுது. இதனால் அவர் உடல் நலிவுற்று போரில் இறந்து போகிறார். இதை அறிந்த சடையக்கத்தேவர் மனம் முடிந்து திருமலை நாயக்கருடைய படையான ராமபையரிடம் சரணடைகிறார். சரணடைந்த பிறகு மதுரைக்கு அழைத்து சென்று சிறையில் அடைக்கிறார்கள் சடையக்கத்தேவரை. ஆனால் அம்மானையில் வந்து, அதாவது அந்த இலக்கியத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த சிறையில் இருந்த பொழுது கால் விலங்கு மாட்டிருப்பாங்கல்ல, அந்த விலங்கு தெய்வத்தின் அருளால் உடைக்கப்பட்டது என்றும் இது அறிந்த திருமலை நாயக்கர் அவரை விடுவித்ததாகவும் சொல்லப்படுது. ஆனால் வரலாற்று அறிஞர்கள் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, சடையக்க தேவரை மதுரையில் சிறையில் அடைத்த போது ராமநாதபுரம் பகுதி பல கலகங்கள் ஏற்பட்டதால், அதாவது தம்பி என்பான் அவருடைய பேச்சை கேட்டு தான் திருமலை நாயக்கர் செய்தது. அதனால திருமலை நாயக்கர் அந்த தம்பி என்பவனை அங்கே ஆட்சி செய்ய வைக்கிறாங்க. ஆனால் அங்கே பல கலகங்கள் நடக்குது. அதனால வந்து அந்த கலகங்களை அடக்குவதற்கு இவர் தான் சரியான ஆளியார் சடையக்க தேவன். அதனால சிறையிலிருந்து விடுதலை செய்கிறார். அதன் பிறகு மீண்டும் ராமநாதபுரம் சேதுபதியாகிறார் சடையக்க தேவர். அதன் பிறகு ஒரு சில காலங்களில் தம்பி என்பான் சடையக்க தேவரை கொன்று விடுகிறார். சூழ்ச்சி செய்து கொன்று விடுகிறார். போகலூர் கோட்டையில போர் நடந்து கொண்டிருந்த போது அங்கு சடையக்கத்தேவருடைய வாரிசுகளான குமாரன், மதிய அழகான் இரண்டு பேரையும் சிறைப்பிடித்து பயங்கர சித்திரவதை செய்து ராமபையர் கொன்றதாக அந்த அம்மானையில குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆகையால் சடையக்க தேவருக்கு வாரிசுகள் இல்லை. அதனால அவர் இறந்த பிறகு அவருடைய தங்கை வழி வாரிசாக ரகுநாத சேதுபதி அவர்கள் ஆட்சியில் அமர்கிறார். அதன் பிறகு திருமலை நாயக்கருக்கு ரகுநாதர் சேதுபதி வந்து முக்கருப்பு போரில் உதவி செய்து, அது நம்ம சேனலில் வீடியோ முக்கருப்பு போர் பற்றி போய் பார்க்கணும்னா அந்த வீடியோ போய் பாருங்க. இதுதான் அதாவது சடையக்க தேவருக்கும் ராமபையருக்கும் நடந்த மாபெரும் போர். இதுதான் அந்த திருமலை நாயக்கர் காலத்தில் எழுதிய இலக்கியமான ராமபையன் அம்மானை இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. திருமலை நாயக்கருடைய வம்ச வரலாறுலையும் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு.
அந்த அக்காலகட்டத்தில் வந்த பாதிரியார்கள், கிறிஸ்தவ பாதிரியார்கள், அவங்களுடைய நூல்லையும் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் பல பேர் இந்த வரலாறு எழுதியிருந்தாலும் அந்த தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் அந்த வெளியிட்ட அந்த ராமபையன் அம்மானையில் எல்லாம் ஒத்து போகுது. அதே ஒரே மாதிரி தான் இருக்குது வரலாறு. இதுதான் அந்த மறவ நாட்டு போரின் வரலாறு. இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.